கௌதம் மதுமிதா சீரியல் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த கேஷியர் மாட்டுக்கும் வந்துடுறாங்க. பார்த்தோன்னு வந்து அபிஷேக் முகத்தில் வந்து ஈ ஆடலன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல அப்படியே வந்து சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க. ஏய் சொல்லுப்பா, யார் காரணம் என்ன ஏதுன்னு டேரெக்டாக வந்து சொல்லிவிடு. அதை விட்டுட்டு சுற்றி சுற்றி எல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. எனக்கு தெரியுங்க, நான் சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னேனே. நிப்பாட்டு, நீ எதையும் சொல்லி கிழிக்க தேவையில்ல அப்படின்னு சகுந்தலா வந்து தடுக்கிறாங்க. நான் தான் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேனே, அது நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஆளுன்னு. உடனே வந்து அகிலாண்டேஸ்வரி பாட்டிக்கும் மதுமிதாக்கும் தூக்கி வாரி போட்டுருது. யார் அந்த ஒரு ஆள் சொல்லுமா அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து கேட்குறாங்க. வேறு யாருமே இல்லை அதிகாரி, உங்களுக்கு நான் இப்போ ஒரு அக்கௌண்ட் டீட்டெயிலாம் அனுப்புகிறேன்னு சொல்லி பேங்க் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நம்ம சகுந்தலா வந்து அந்த அதிகாரிக்கு இது வந்து எங்கள் அண்ணனோட நம்பர் தான், இதில் தான் வந்து அந்த பணம் வந்து 25 ரூபா இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்னடா என் பேரில் வந்து புகார் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சகுந்தலா மேலே வந்து சம கடுப்பில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம லட்சுமணன், ஆமாம் லட்சுமணன் தான் காரணம், இது எல்லாத்துக்கும் வந்து நானும் அவரும் தான் வந்து டீல் பண்ணி இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணோம், அவரை நினச்சிட்டு தான் பயந்துக்கிட்டு இத்தனை நாளாக நான் எந்த விஷயத்தையும் சொல்லாமல் இருந்தேங்கிற மாதிரி சகுந்தலாவுக்கு வந்து பயந்துட்டு அப்படியே வந்து லட்சுமணன் மேலே வந்து பழி போட்டு பேசுகிறாங்க. அந்த இடத்துல அந்த கேஷியர் இதை பார்த்தோன்னு வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நல்ல வேளை அம்மா வந்து புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டாங்க. என்ன ஜக்கும்மா, அவன் தான் என் மேலே வந்து புகார் சொல்லிகிட்டு இருக்கானா, அவன் வீணாக வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்கான், நான் எனக்கும் இதுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும்போதே நம்ம மதுமிதா வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அண்ணன் நிப்பாட்டுண்ணே, நீ எதுவும் பேச வேணாம். ஜக்கும்மா அவன் பொய் சொல்கிறாமா, அதை நீ நம்புறியா? நான் தான் சொல்கிறேன்ல, நீ இந்த குடும்பத்துக்கு செஞ்ச நம்பிக்கை துரோகத்துக்கு நீ வாயை திறந்து பேசவே கூடாது, பேசாத, நிப்பாட்டு அப்படின்னு சொன்னால் உனக்கு புரியாதா? தங்கச்சி பிளான் பண்ணி தான் அவளுக்கு வந்ததை வந்து நம்ம மேலே வந்து திருப்பி விட்டுட்டா. சரி நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சகுந்தலாலேருந்து வந்து அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுமிதாவுக்கு மட்டும் தெரியுது இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு, எனக்கு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே இவனெல்லாம் வந்து கூப்பிட்டுட்டு போங்க, இனிமேட்டு இவன் இருக்கவே வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே லட்சுமணன் வந்து கூட்டிகிட்டு அப்படியே அந்த அதிகாரி வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. சாரி மதுமிதா, நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டுக்கிறேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் அண்ணன் இப்படியெல்லாம் ஒரு காரியம் பண்ணுறதுனால உனக்கும் கௌதமுக்கும் ஏகப்பட்ட சிரமம். 2 வாரம் நீங்கள் பட்ட கஷ்டம் இருக்கே, அது என்னோட மனசுலேயே வந்து நிற்கிதுமா, மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பும்போது என் அண்ணனை வந்து எனக்கு எதிராகவே வந்து நானே மாட்டி விட்ற மாதிரி பிரச்சனையை வந்து பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி சம கோவமாக வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. கண்ணீரை தொடச்சிட்டு உடனே வந்து ஜீவாவும் நம்ம சந்தோஷம் வந்து பேசுகிறாங்க. சிஸ்டர் எப்படியோ தூள் பண்ணிட்டீங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிற ஆளை வந்து கண்டுபிடிச்சாச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் அந்த மாஸ்க் போட்டுட்டு இருக்கிற ஒரு நபருக்கும் லட்சுமணனுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நம்ம சந்தோஷ். அதுதான் என்ன ஏதுன்னு தெரில. ஏன்னா லட்சுமணனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையானாலே நான் இனிமேட்டு தான் வந்து யோசிக்கணும். எனக்கு தெரிஞ்சு வேறு ஏதோ ஒரு காரணத்தில் வந்து வேறு யாரையும் மாட்டி விட்டுட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துலங்கிற மாதிரி நம்ம மதுமிதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சிஸ்டர், பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சு, முதல்ல அம்மாவுக்கு வந்து ஃபோன் அடிடா அப்படின்னு சொல்லி மதுமிதா சொன்னோன்னே அப்படியே வந்து ரேணுகா கிட்டே வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்பாடா எனக்கு இப்போதாம்மா திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா கூட. சரிம்மா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுல, நீங்கள்லாம் போயிட்டு வாங்க தம்பி, அவள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க ரூம்குள்ளே. அகிலாண்டேஸ்வரி பாட்டியில் ரொம்ப நாளாக வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. சகுந்தலாவை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிடணும். சகுந்தலாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சாதான் மதுமிதா வந்து கெட்டிக்காரித்தனமாக வந்து முடிவெடுப்பா. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கௌதம் வந்து ரொம்ப ஏமாந்த பேர் வழியாக இருக்கான். இவ்வளோ நாளாக வந்து கௌதம் வந்து சகுந்தலா தான் அம்மான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அதனால தான் வந்து அவங்க இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் சின்ன வயசில் வந்து எங்கேயோ ஊருக்கு வந்து போயிருக்காங்களாம் நம்ம கௌதம். அப்போ வந்து ஏதோ ஒரு பிரச்சனையானனால அவங்க பழசெல்லாம் வந்து மறந்துட்டாங்க. இப்போ சகுந்தலா வந்ததுலேருந்து இவங்கள தான் அம்மா அம்மான்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து பாட்டி வந்து மனசுக்குள்ளே போட்டு வந்து ரொம்ப வந்து சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி சொல்லும்போது, எதுக்குமா மாமாவை வந்து மாட்டி விட்டேன்னு சொல்லி நம்ம அபிஷேக் வந்து கேட்குறாங்க. உன் மாமாவை நான் மாட்டி விடலன்னா நம்ம ரெண்டு பேரும் வெளியில் வந்து போயிருக்கணும். இந்த இடத்துக்கு வரத்துக்கு நான் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன்னு உனக்கே தெரியும்ல. இன்னொன்று அஸ்வினி நீயும் வந்து இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு விஷயம் வந்து எக்காரணம் கொண்டும் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா அந்த விஷயம் வந்து தெரியக்கூடாதுன்னு தான். அதனால தான் எனக்கு வந்து எல்லார்கிட்டையும் அன்பா பாசமாக இருக்கேன், மாயா கிட்டேயும் சரி நம்ம ராகுல் கிட்டேயும். ஆனால் கௌதமுக்கும் எனக்கும் ஒட்டவே இல்லை. அதுக்கு காரணம் இதுதானா? இத்தனை நாளாக வந்து என்னோட அண்ணன் அண்ணன் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் என்னோட அண்ணன் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு பூந்து விளாட வேண்டியதான். இனிமேட்டு நம்ம எது செஞ்சாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மது வந்து இவ்வளோ பெரிய கெட்டிக்காரின்னு தெரியாமல் போயிடுச்சு. என் அண்ணனுக்கு வந்து என்னை வச்சே வந்து ஆப்பு வச்சுட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரிம்மா இந்த ஆட்டத்தை நம்ம வேறு மாதிரி தான் ஆடணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப எல்லாரும் வாங்க ஹாலுக்கு வாங்கங்கிறாங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து ஹாலுக்கு வந்துடுறாங்க. வாசலுக்கு போகலான்னு சொன்னோன்னே செக்யூரிட்டியை கூட்டிகிட்டு வந்து திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பெரிய வந்து பூசணிக்காய் வந்து வாங்கிக்கிறாங்க போல இருக்குது. அப்படியே வந்து திருஷ்டி சுற்றி போடலான்னு இருக்கிறப்ப இதான் என்ன ஓரமாக நிற்கிறேன், நீ தாமா வந்து பில்லரே, அப்படி இருக்கும்போது நீ தான் சென்டரில் வந்து நிற்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சாமியாக வந்து கடுப்பாகிறாங்க சகுந்தலா வந்து அந்த இடத்துல. என்னடா அது எங்கள் அம்மாவுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து நாளடைவில் வந்து கம்மியாகிட்டே வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சகுந்தலா வந்து கிழவிக்கு வர வர கொழுப்பு அதிகமாகிட்டே போகுது, என்னையே வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறீங்களா, நான் உங்களை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி செமையாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம அபிஷேகம் அவங்களும் வந்து போகிறாங்க. அம்மா நமக்கு மதிப்பு மரியாதை இல்லாத இடத்துல எதுக்குமா இங்கே இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே மதுமிதா அவங்ககிட்ட வந்து ரகசியம்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து நம்ம மதுமிதா வந்து கூப்பிட்றாங்க. என்ன பாட்டி, கௌதம் வந்து ரொம்ப வந்து எல்லாருக்கிட்டையும் அன்பு பாசத்தை காட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் கடைசி வரைக்கும் அவங்க என்ன தான் தப்பு பண்ணாலும் மன்னிச்சிக்கிட்டே இருப்பான். ஆனால் நீ அப்படி இல்லை, உனக்குள்ளே இருக்கிற கெட்டிக்காரித்தனம் என்ன பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் உன்கிட்ட சில பல விஷயம்லாம் சொல்லணும். சகுந்தலா வந்து நம்ம கௌதமுக்கு அம்மாவே இல்லை. என்ன சொல்கிறீங்க? நான் இத்தனை நாளாக அம்மான்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படி தானே நம்ம கௌதமும் சொல்லியிருக்காப்புல. ஆமாம், சின்ன வயசில் வந்து நாங்கள் பழனிக்கு போகிறப்ப நானும் என்னோடய பேரன் கௌதமையும் கூட்டிகிட்டு போனேன். அப்போ தான் அவனுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனையாச்சு, அவன் பழசெல்லாம் வந்து மறந்துட்டான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தான் கௌதமோட அப்பா வந்து வீட்டில் வந்து இருந்திருக்காங்க. இன்னொன்று, நம்ம கௌதமுக்கு வந்து இவங்க சித்தி முறை, என் பையனுக்கு 2 ஒய்ஃப், 2 ஒய்ஃபுமே இருக்காங்க. என்னது இருக்காங்களா? ஆமாம்மா, நாங்கள் பழனி போன நேரமாக பார்த்து தான் வந்து சகுந்தலா கௌதமோட உண்மையான அம்மாவை வந்து துரத்தி விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கௌதமுக்கு சொந்தமாக வந்து இன்னொரு தங்கச்சி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படிங்களா? அப்போனா மாயா, அஸ்வினி எல்லாரும் வந்து தங்கச்சி தானே? இல்லைம்மா, சகுந்தலாவுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆகிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கல்யாணம் ஆகி அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் வந்து நம்ம அபிஷேகம் ஒரு பக்கம் அஸ்வினியும் இருக்காங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் அந்த விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கா சகுந்தலா. இந்த விஷயம் வந்து உண்மையாக இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். அது மட்டும் எனக்கு நல்லா ஆணித்தனமாக தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதாரம் எதுவும் இருக்கா? மனசு தாம்மா ஆதாரம். நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டேன். சகுந்தலாவுக்கு இது சர்ப்ரைஸாக கூட இருக்கும், இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு தெரியும்னு. ஆனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாம்மா இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மதுமிதா. நீங்கள் சொன்ன விஷயம்லாம் எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாம் கனவாக இருக்கட்டும், நீங்கள் சொன்ன எல்லா விஷயமும் பொய்யா இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. அதுவே உண்மையாக இருந்துச்சுன்னா நிச்சயம் சொத்துக்காக அவங்க தான் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் பண்ணியிருப்பாங்க. கௌதமுக்கு இவங்களால் இல்லை, யாரால் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்கிட்ட சொல்லிட்டீங்களே, நீங்கள் இனிமேட்டு அமைதியாக இருங்க பாட்டி, நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். இந்த விஷயம் மட்டும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எல்லாரையும் வந்து நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். பொய்யா இருந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் வந்து ஒரே குடும்பம் தான், அதில் நம்ம சும்மாலாம் விளாண்டுக்கிட்டு இருக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுவுமா எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். இன்னொன்று, அந்த அம்மாவையும் தங்கச்சியும் கண்டுபிடிக்கணும். அதாவது என்னோட மூத்த மருமகளையும் என்னோட பேத்தியும் கண்டுபிடிக்கணும். அதுவும் உன்னோட பொறுப்பு தாம்மா. அவங்க 2 பேரும் வந்து திருப்பியே வரக்கூடாத அளவுக்கு சகுந்தலா வந்து எங்கேயோ வந்து அனுப்பிச்சி வச்சிருக்கா. எங்கே ஏதுன்னு தெரில, கண்டுபிடிமா.